இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். துரத்தப்படும் கடவுளின் ஆசி, இதுதான் இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை 2 பேர் துரத்தி விடுகிறார்கள். யார் துரத்தப்படுகிறாரோ அவரிடத்திலே தான் ஆண்டவருடைய ஆசை நிறைவாக குடிகொள்கிறது, குடிகொண்டிருக்கிறது. இதை அந்த துரத்துகிறவர் ஏற்க மறுக்கிறார். தான் உண்மைதான். முதலிலே ஆகார். ஆகார் அபிரகாமுக்கு முதல் குழந்தையை பெற்றெடுக்கிறார், இஸ்மாயிலை. அப்ப சாரா என்ன பண்றாங்க? பிள்ளையற்றிருக்கிறார். பிறகு ஈசாக் பிறந்தவுடன் அவருடைய குணம் மாறுகிறது. தம் புருஷன்கிட்ட சொல்றாங்க, ஆகாரையும் அவருடைய பிள்ளை இஸ்மாயிலையும் துரத்தி விட்டுடுங்க சொல்றாங்க. ஏனென்றால் இஸ்மாயிலும் ஈசாக்கும் ஒன்றாக சேர்ந்து இருக்கிறது, விளையாடுறது போறது சாராவுக்கு உறுத்துது. வேலைக்காரியுடைய பிள்ளை தானே. என்னதான் தன்னுடைய கணவர் அந்த பிள்ளைக்கு அப்பாவா இருந்தாலும் கூட வேலைக்காரிக்கு பிறந்த பிள்ளை தானே இஸ்மாயில். அப்ப என் மகன் ஈசா கூட அந்த வேலைக்காரி புள்ள வந்து விளையாடுறது சாராவுக்கு பொறுக்கல. பொறாமைன்னு சொல்லலாம், அது தவறு கிடையாதுன்னு நினைக்கிறேன். துரத்து விடுகிறார். நல்லா கவனிங்க, அந்த ஆகார் ஆண்டவரால் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுகிறார். அந்த அம்மா பாலைவனத்துக்கு போறாங்க. பால் குடி மறந்த குழந்தை, சின்ன பிள்ளை இல்லையா, கொஞ்சம் வளர்ந்த பையன் வச்சுக்கோமே இஸ்மாயில். அந்த பிள்ளைக்கு பசி, கொண்டு போன தண்ணி சாப்பாடு காலி, அடுத்த வார சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. சின்ன பிள்ளை பசியால் துவண்டு விழுறான். பெற்ற தாய் அந்த பிள்ளை பார்க்க முடியல. இப்ப மரத்துக்கிட்ட பிள்ளைய போட்டுட்டு தூரமா போயிடுறாங்க. பசியால என் பிள்ளை சாகிறத நான் ஒரு பெத்தவ எப்படி நான் பார்த்துட்டு இருக்க முடியும் என்று தூரமா போய் அந்த தாய் கதறி அழுகிறாள். அந்த கதறலை ஆண்டவர் கேட்கிறார். ஆகார், தைரியமாறு, பயப்படாத, தைரியமா இரு. கடவுள் உன் அழுகுரலை கேட்டார். இந்த குழந்தையுடைய அழுகுரலை ஆண்டவர் கேட்டார், நீ தைரியமா இரு என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு, அந்த தாய்க்கு அவர் தண்ணீர் தாகம் தீர்த்து அந்த பிள்ளைக்கு நிறைவான ஆசிரியை ஆண்டவர் கொடுக்கிறார். அவன் பாலைவனத்திலே பெரிய இனமாக உருவானான் என்று பைபிள் சொல்லுகிறது. அவன் எங்கே தண்ணி இல்லைன்னு போய் தஞ்சம் அடைந்தானோ பாலைநிலம், அந்த பாலைநிலத்தில மிக பெரும் நபராக இஸ்மாயில் உருவானான். இஸ்மாயில் வில்வித்தையில சிறந்த விளங்கினான் பைபிள் சொல்லுகிறது. அவன் வழியாகவும் மாபெரும் இனம் உருவானது என்று பைபிள் சொல்லுகிறது. இந்த ஆண்டோடைய வாசம் ஆண்டவர் சொல்ற பாருங்க, அபிரகாம் சாரா சொல்ற மாதிரி செய், ஆகார் இஸ்மாயிலையும் நீ அனுப்பிச்சிடு, இஸ்மாயில் உன் பிள்ளைதான், அந்த பிள்ளையின் வழியாகவும் நான் பெரிய வம்சத்தை கொடுப்பேன், அழிச்சிட மாட்டேன்னு சொல்லுகிறார். இந்த ஆண்டவர் செய்கிறார். விரட்டிவிடப்பட்ட அங்குதான் ஆண்டவருடைய ஆசி நிறைவாக இருந்தது. சாராவுக்கு தெரியல. நற்செய்தி பார்க்கிறோம். ஏசப்பா என்ன பண்றார்? ஒரு ஊருக்கு போறார். அங்கே பேய் பிடித்த ரெண்டு பேர் இருக்காங்க. பேய் பிடித்த ரெண்டு பேர் கலிலேயா கரை பகுதியில. அங்கே ஆண்டவர் நின்ன உடனே பேய் ஏசப்பா யாருன்னு கண்டுபிடிச்சிக்குது. இறை மகனே, நல்லா பாருங்க பார்ப்போம், இறை மகனே, நீர் எங்களை வதைக்கவா வந்தீர், உங்களுக்கு இங்க என்ன வேலை என்று பேய் ஏசப்பாவை அடையாளம் கண்டு கத்துகிறது. மனுஷன் அடையாளம் கண்டுக்கல ஏசப்பாவை, பேய் அடையாளம் கண்டுகொள்கிறது இறை மகன் ஆண்டவரை. அங்க மனுஷங்க என்ன பண்றாங்க? ஐயா இங்கிருந்து போயிடுங்க என்று அங்கிருந்து ஏசப்பாவை விரட்டி விடுகிறார்கள். ஏசப்பா அருளின் ஊற்று, அந்த ஆசனுடைய இருப்பிடத்தை கண்டுகொள்ள மறக்கிறார்கள். எவ்வாறு சாரா செய்தாரோ ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தங்க போகின்ற அந்த இடத்தை விரட்டி விட்டாங்க பாருங்க பொறாமையில. அதே போல இங்க நடக்குது பாருங்க பார்ப்போம், கடவுளுடைய ஆசையை அங்க விரட்டி விடுறாங்க. ஆனா ஏசப்பா விலகி போயிட்டு பாருங்க. புதுமை செயல பாருங்க. ஆண்டவருடைய கடவுளுடைய ஆசியை அடையாளம் கண்டு அவர் பாத அடியில எவன் அமர்கிறானோ அவனுக்கே மாபெரும் ஆசை கிடைக்கும். இந்த திருப்பாடல் பார்க்கணும் நாம. அற்புதமான திருப்பாடல் இன்னைக்கு திருப்பாடல் 34. அதாவது தாவீது அரசர் சவுல் கிட்ட இருந்தும் இல்லையா காத்து, இந்த அரசர்கிட்ட இருந்தும் கடவுள் தாவீதை காபந்து பண்ணி அந்த அரசாட்சியை தாவீது கிட்ட பெற்றுக் கொடுப்பார். அப்போது பாடப்படுகின்ற மிகப்பெரிய பாடல் தான் இந்த 34 திருப்பாடல். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கிறவருக்கு அவருடைய ஆசி உண்டு. ஆண்டவரை அடையாளம் கண்டு அவர் பாத அடியிலே அமர்கிறவருக்கு ஆசை உண்டு.
அந்த ஆசையை என்ன பண்ணாங்க, பொறாமையால ஒரு விதத்துல சாரா என்ன பண்ணாங்க, இழந்தாங்கன்னு சொல்லணும். ஏன்னா எப்படி அது ஒரு பிள்ளையோட தாய் எப்படி துரத்த முடியும் யோசிச்சு, அவங்க வேலைக்காரையா இருக்கட்டுமே, வேலைக்காரையா இருக்கட்டும், பிச்சைக்காரையா கூட இருக்கட்டுமே, ஒரு பிள்ளையும் தாயும் எப்படி விரட்டி விடுவே நீ? தப்பு இல்லை. ஆண்டவர் அதற்கு காப்பாத்தார், ஓகே, அது தவறான காரியம் இல்லையா? இதற்கு தான் மிக பெரும் இனமாக இஸ்மாயில் உருவானார். அப்ப ஆண்டவர் இங்க பாருங்க பார்ப்போம், கலிலேயா பகுதிகளை ஏசப்பா சொல்றாங்க, ஐயா நீங்க வந்து போயிடுங்க, எங்க ஊருக்கு இருக்காதீங்க பாருங்க. அவர் யாரும் அடையாளம் கண்டு ஆண்டவரை அங்கே தங்க வைத்திருந்தால் எத்தனை அற்புதம் நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்றைக்கும் சகோதரர்களே, கடவுளுடைய ஆசை தங்கி இருக்கிற நிறைய இடங்கள் நம்ம என்ன பண்றோம், விரட்டி விட்டுறோம். கடவுள் தான் நேரா வந்து நிற்கணும் அவசியம் கிடையாது. நம்முடைய பெற்றோர்கள் அவங்க ஒரு கடவுளுடைய அம்சம் இல்லையா? நம்மளை பெற்று வளர்த்து இன்றைக்கு எத்தனை முதியோர் இல்லைங்க, விரட்டுறோமா இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும் நாம். எத்தனை முதியோர் இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் இருந்துச்சா? ஆர்ஃபனேஜ் இருந்துச்சா? முதியோர் இல்லம் இருந்துச்சா? அனாதை இல்லங்கள் ஆசிரமம் இருந்துச்சா? கிடையாது. இன்றைக்கு பாருங்க பாப்போம், எத்தனை முதியோர் இல்லைங்க. புள்ள போய் விட்டு வந்துடுறான், போயிட்டு போ போய் போ, எவ்வளோ காசு வேணா கொடுத்துரு, அங்கேயே இருந்துட்டு. நல்லவைகளை அந்த பெற்ற தாய் உன்னை மனம் குளிர்ந்த ஆசீர்வாதமான நீ எப்படி வாழ்வு தெரியுமா? நீ அந்த ஆசிரியர் நீ விரட்டி விடுற நியாயமா? சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, தாய் மட்டும் கிடையாது, பெற்ற மட்டும் கிடையாது, ஒரு பெரியவங்களை யோசிச்சு பாருங்க பார்ப்போம், எவ்வளோ ஏளனமா பார்க்கணும் நம்ம. இன்றைய மாணவர்கள் ஆசிரியர் மக்களை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுள் கல்வி தருகின்ற ஒரு ஒரு மாபெரும் சொத்தை எவ்வளவு இழிவா இன்னைக்கு பார்க்குறாங்க இன்னைக்கு சமுதாயத்துல. ஒரு மூத்தோர் சொல் கேளாமல், ஒரு ஆசிரியருடைய கைட்னஸை பெறாம, இதெல்லாம் நாம் ஆண்டவருடைய ஆசையை விரட்டுவதற்கு சமமான செயல்கள் சகோதர சகோதரிகளே. சிந்திச்சு பார்ப்போம். ஆகார பல தவறு செய்ய வேண்டாம். அந்த கலிலேயா அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இப்போ ஆண்டவரை நம்ம ஏசப்பாவை நம்ம நல்ல ஒரு அருளை விரட்டி விட வேண்டாம். கடவுளை தான் விரட்டணும் அவசியம் கிடையாது. சொன்ன பார்த்தீங்களா, பெற்ற தாய் தந்தை, மூத்தோர், பெரியோர்கள், உடன் பிறந்தோர், பெரியவங்க, படிச்சவங்க, கல்வியாளர்கள், எல்லார் வார்த்தைகளையும் கேட்டால் அவர்கள் வழியாகவும் நம்மிடத்திலே ஆண்டவருடைய ஆசை தங்கும். நம்ம சகோதரர்களே, நல்லவைகளை விரட்டாமல் அரவணைக்க முயற்சி செய்வோம். இதான் வள்ளுவர் சொன்னார் இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் வேணா சொல்லட்டும், யார் வேணா பேசட்டும், நல்ல விஷயங்களை சொன்னால் அது ஆண்டவருடைய வார்த்தை. இது காஸ்பல்னு சொல்லுவார்கள். குட் ஸ்பெல், குட்னா நல்ல, ஸ்பெல்னா உச்சரிப்பு, நல்ல வார்த்தை அர்த்தம். நல்ல வார்த்தை நற்செய்தி இன்னைக்கு நமக்கு. அப்ப நல்ல செய்தியை யார் சொன்னாலும் அது ஆண்டவர் தான் சொல்றாரு. அது ஆண்டவர் அவர் வழியா சொல்றாரு. வார்த்தை மட்டும் அங்கிருந்து வரல, அது வழியாக அந்த ஆசியும் அவர்கள் வந்து சேருது. சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஆசியை, அப்படிப்பட்ட ஆசி கூறும் நிலையில் இருக்கிறவர்களை நாம் விரட்டாமல் அரவணைத்து வாழ்ந்தால் அவர்கள் வழியாகவும் இறைவனுடைய ஆசியும் அருளும் கிருபையும் இல்லையா கருணையும் இரக்கமும் நம்மை நிறைவாக வந்து சேர்ப்பதில் கொஞ்சமும் சந்தேகம் கிடையாது. எனவே ஆண்டவரை நாம் நம்முடைய கரத்திலே பற்றி கொள்வோம். மூத்தோர்களை, பெரியோர்களை, பெற்றோர்களை, இல்லையா படித்த மேதாவிகளை, படித்த நண்பர்களை, சகோதரர்கள் எல்லார் வார்த்தையும் காதலை கேட்டு அவர் வழியாக நாம் அவனுடைய ஆசையை பெற முயற்சி செய்வோம்.